மக்களே, சீக்கிரட்டான இடத்துல நீங்கள் மீன் பிடிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு கிருஷ்ணாவோட சீக்கிரட்டான இடத்துக்கு நாங்கள் மீன் பிடிக்க போனோம். ஒரு புதரை தாண்டி போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு விரால் மீனை பிடிச்சிட்டு வந்துட்டா. ஒரு அரை கிலோ இருக்கும் இந்த விரால் மீன். ஃபர்ஸ்ட் பிடிச்ச மீனை கழட்டி போட்டு அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா இன்னொரு விராலை பிடிச்சினா இது முக்கால் கிலோ இருக்கும் மக்களே. டக்கு டக்குன்னு மீன் மாட்ட காரணம் பார்த்தீங்கன்னா இவன் யூஸ் பண்ணுற ஃப்ராக் ரொம்ப சின்ன ஃப்ராக். சின்ன ஃப்ராக் யூஸ் பண்ணீங்கன்னா சின்ன மீன் நிறைய கிடைக்கும். பெரிய மீனா மாட்டிச்சு ஒடியாங்க ஒடியாங்க ப்ரோ அப்படின்னா என்ன மீனும் பெருசாக மாட்டிருக்க போறா, இதுல சின்ன மீன் தான் மாட்டு வேகமா இழுறானே இழுக்க முடியல வா வானா நானும் குடு குடு குடுன்னு ஓடிட்டேன் மக்களே. வேக வேகமா போய் ராடை இழுத்து பார்த்தா ராடை என்னால் இழுக்க முடியல மக்களே. ஏதோ பெருசாக தான் மீன் மாட்டிருக்கு. தர தரன்னு மீனை இழுத்து போட்டா அது என்ன மீன் பாருங்களேன். அட பாவிகளா, எங்க போனாலும் இந்த கெளுத்தி தொலை தாங்க முடியல மக்களே. எவ்வளவு பெரிய கெளுத்தி மீன் பாருங்களேன், கிட்டத்தட்ட 3 கிலோவுக்கு மேல இருக்கும். அது எதுல மாட்டிருக்குன்னு பாருங்க. நாங்க யூஸ் பண்றதே சின்ன ஃப்ராகு, அல்ட்ரா லைட் ஃப்ராகில் நாங்கள் தேலி பிடிச்சிருக்கோம், பெரிய தேலியை. நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த பெரிய மீன் மாட்டிக்கிச்சு. இதை என்ன பண்ணுறது தெரியல, கமெண்ட்ல சொல்லுங்க என்ன பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பிடிச்சிருக்க மொத்த விரால் மீனை கொட்டி காட்டுறோம். இதுதான் நாங்கள் பிடிச்ச மீன். பிடிச்ச மீன் எல்லாத்தையும் சமைக்கிறதுக்காக வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டோம். உங்களுக்கு விரால் மீன் பிடிக்கணும்னு ஆசையாக இருந்தால் கீழே அம்புக்குறி காட்டுற இந்த இடத்த கிளிக் பண்ணி பாருங்க. தெளிவாக விரால் மீன் எப்படி பிடிக்கிறதுன்னு ஃபுல் வீடியோ லிங்க் இருக்கு.